அம்மா இப்போ வரேனாருமா, நான் கிளம்புறேன். கோச்சுக்காத, என்னடா இவ கிளம்புறேன்ட்டு நிற்கிறாளே அப்படின்னு கோச்சுக்காத. இல்லைம்மா, எனக்கு இங்கே இருக்க செட் ஆகலை. அன்னைக்கே என்னோட மாமியார் வா வான்னு என்னை கூப்பிட்டுச்சு. நான் தான் நான் வரல வரலன்னு பிடிவாதமாக இங்கே இருக்கணும் இருந்துட்டேன். சரி இருந்தேன். ஆனால் இங்கே எனக்கு செட் ஆகலை, பிடிக்கல. அதனால என் வீட்டுக்காரரை வர சொல்லியிருக்கேன். நான் கிளம்பிட்டோம்மா. அங்கே போய் நாங்கள் பாட்டுக்கு நிம்மதியாக இருப்போம். நாங்கள் இங்கே இருக்கிறதுனால பிடிக்குதோ பிடிக்கலையோ அமுதா அன்னைக்கு தெரியல. அதனால நாங்கள் இங்கே இருந்து ஏன் அவங்கள கஷ்டப்படுத்திட்டு எதுக்கு, நாங்கள் பாட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு போயிட்டோன்னா நாங்கள் இங்கே நிம்மதியாக நாங்கள் பாட்டுக்கு இருந்துக்குவோமா. அதுக்கு தான் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. சரிம்மா, அவர் இப்போ வந்துடுறேன்னு சொன்னார், நாங்கள் கிளம்புறோம். பாப்பாக்கு துணி கொஞ்சம் வெளியில் காய போட்டிருந்தேன் இல்லை, அதை மட்டும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துடுமா. அதை மட்டும் எடுத்து வச்சுட்டு நான் கிளம்புறேன். மற்ற மருந்து பாட்டிலு தொட்டில் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதை மட்டும் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அதை மட்டும் எடுத்து வச்சுட்டு கிளம்பலாம். போம்மா போ, அழுகாத. என்னடி பேசுகிற? அடியே என்ன பேசுகிற? இன்னும் காய்ச்சி ஊற்றி கறி குழம்பு வச்சு அது மாதிரி பண்ணி ஊராளுகளுக்கு சொல்லி செஞ்சு உன்னை அனுப்பணும். நீ என்னடானா இப்போவே போகிறேன்னு என்கிட்டலாம் சொல்லாமல் கிளம்பி நின்றுட்டு நான் போகிறேன் வைக்கிறேன்னு என்ன அர்த்தம்டி அஞ்சலை இது? இங்கே பாரு, பேசாமல் இருந்துக்க. மருமையை வந்தால் வரட்டும், நான் சொல்லிக்கிறேன் மருமைன்ட்ட, அதெல்லாம் கூட்டி போகக்கூடாதுன்னு. இப்போ எதுக்கு சேலையை கட்டிக்கிட்டு நிற்கிற? சேலையை அங்கிட்ட அவுத்து போடு, போ போடி. மா லூசு மாதிரி பண்ணாதம்மா, சேலையை அவுத்து போடுன்ட்டு. கிளம்புனது கிளம்புனதான், இதுக்கு மேலெல்லாம் முடிவை மாற்றுறதுக்கு வேலை இல்லை. ஏம்மா இங்கே இருக்கிறது பரவாயில்லம்மா, எனக்கு இருந்தால் நிம்மதின்னு ஒன்று வேணும்மா. நிம்மதியாகவே எனக்கு இல்லை. இப்போ குழந்த பிறந்திருக்கும் போது எனக்கு பிள்ளைய பார்க்குறதா நைட்டெல்லாம் முழிச்சு குழந்தைய பார்த்து பண்ணி பகலில் எனக்கு அது வந்து ஒரு மாதிரி இருக்குது. இப்போ அண்ணி பாப்பா பாப்பா அங்கே போயிருச்சு, அங்கே கொண்டு போய் விட்டுட்டாங்க. நான் இங்கே இருக்கேன் தானே, அங்கே கொண்டு போய் பாப்பா விட்டுட்டு வந்துட்டாங்க. அஞ்சு அமுதா அண்ணி என்னடான்னா கூப்பிட்டா கூட திரும்பி பேச கூட மாட்டேங்கிறாங்க, அப்படி பண்ணுறாங்க அமுதா அண்ணி. இப்படியெல்லாம் இருக்கும்போது நம்ம இருக்கிறதுனால தானே அவங்க அப்படி பண்ணுறாங்க. நம்ம இங்கே இருக்கிறது தான் அவங்களுக்கு கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்கும் போல். அது மாதிரி எனக்கு தோணுதுமா. இதுக்கு தான் சொல்கிறேன், நான் எதுக்கு இங்கெல்லாம் இருந்து அவங்கள கஷ்டப்படுத்திட்டு. அவ கிடக்குறாடி, அவ பேசினாதான் இந்த வீட்டில் நீ இருப்பியா? ஏன் நான் இல்லையா? உன் அண்ணன் இல்லையா? உன் அண்ணன் வந்தாவே உன் பிள்ளைய பார்க்குறதுல தான் இருக்கேன், உன் பிள்ளைய தூக்கி கொஞ்சுறதுல தான் உன் அண்ணன் இருக்கேன். அவள் பேசுனாதான் இங்கே இருப்பியா? இல்லைன்னா இங்கே இருக்க மாட்டியா? அவள் பேசுகிறா, பேசாட்டி போகிறா. அவள் பிள்ளைய கொண்டு போய் அவங்க ஆத்தா வீட்டில் விட்டுட்டா. நீ இங்கே இரு. இங்கே பாரு அஞ்சலை, எனக்கு கெட்ட கோவம் வந்துடும். கோவம் வந்துச்சுன்னா நான் என்ன பேசுவேன்னு உனக்கு தெரியாது சொல்லிவிட்டேன். நானும் சரிதான் சரிதான் அமைதியாக பொறுமையாக பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல. ஒரு பொம்பளை பிள்ளை பெத்து அந்த பொம்பளை பிள்ளைக்கு ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்துச்சு. என் பேத்தி ஆனா பிள்ளைங்க வச்சு பார்க்க முடியல. என் மகளை சந்தோஷமா இங்கே வச்சு அந்த பிள்ளைக்கு வேணுங்கிறத வாங்கி ஆக்கி போட்டு பண்ணி எதுவுமே பண்ண முடியாத பாவியா போயிட்டேனே. இவங்க அப்பா இருந்திருந்தா இப்படியெல்லாம் நடந்திருக்குமாடி? இல்லை உங்க அப்பா இப்படியெல்லாம் நடக்க விடுவாராடி? முதல்ல மகன்னா உசுரா கிடப்பாரு இந்த மனுஷன். பாதியிலே போய் பொட்டுன்னு சேர்ந்து போயிட்டாரு. ஆனா இங்க இருக்கிறவங்க இப்படியா என் பிள்ளைய கஷ்டப்படுத்தணும்? தேவையில்லாம அழாதம்மா. நான் என்ன உன்கிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இதுக்கு போய் இப்போ எதுக்கு நீ அழுதுகிட்டு இருக்க மெண்டல் மாதிரி? நான் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். இங்கே இருக்கிறத விட நான் ஊருக்கு போகிறதான் நல்லது. அம்மா, என்னை என்னை வச்சுக்கிட்டு உனக்கு தான் கஷ்டமாக இருக்கு போல. பார்த்தாவே உன்னை பார்த்தா பாவமாக இருக்குது. இந்த பக்கம் ஓடுற, அந்த பக்கம் ஓடுற, ஓட ஒடியார முடியல, மண் வீட்டுக்கு போக முடியல, என்னைய ஒடியாந்து பார்க்கணும். அப்புறம் எனக்கு சுடு தண்ணி காய வைக்கிறது, சாப்பாடு போட்டு கொடுக்குறது, பிள்ளைய பார்த்துக்கிற, பிள்ளைய துணி துவைக்கிற, ராத்திரி பூரா என்னைய தூங்குடி தூங்குடின்ட்டு நீ பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்க. காலையில் மண் வீட்டுக்கு போகணும், அங்கே போய் உனக்கு தூக்கம் வருதுங்கிற பாவமாக இருக்கும் உன்னை பார்த்தா உடம்புக்கு முடியாமல். அங்கே போயிட்டேன்னா என் மாமியார் என்னை பார்த்துக்கிறோம் பார்த்துக்க. அது வேலைக்கெல்லாம் போகாது, புள்ளனா உசுராக கிடக்கும். அதனால் அது வேணுங்கிற அவ்வளோ வேலையும் ஒத்தாளாக பண்ணிவிடும். உன்னால் முடியலம்மா. அதையும் கொஞ்சம் நான் யோசிக்கிற மாதிரி இருக்குது. எதுக்கு நான் இங்கே இருந்துக்கிட்டு பாவம் உன்னைய கஷ்டப்படுத்திட்டு சொல்லு. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், போயிட்டு வரேம்மா. உடனே முடிவு பண்ணிட்டியல்ல. இத்தனை நாளாக இங்கே அஞ்சா அஞ்சாறு பத்து நாளாக நீங்கள் இருந்தது எனக்கு எம்புட்டு தான் இருந்துச்சு தெரியுமா? என் பிள்ளை என் கூட இருந்த மாதிரி. இப்போ திடு திடுப்புன்னு பிள்ளைய தூக்கிக்கிட்டு போறேன்னு ஒத்த காலில் நிற்கிறல்ல, எப்படி உனக்கு மனசு வருது? ஆயா கொஞ்சம் யோசியா. இன்னும் ஒரு மாசத்துக்கு இங்கே இருந்துட்டு போனீன்னா உன் உடம்பு தெம்பா இருக்கும். அங்கே போய் கொஞ்சம் சும்மாவே இருக்க முடியாதுல்ல, பிள்ளையே கவனிச்சுக்கணும். நானா இருந்தால் அதட்டியம்மா பாரும்மா பாப்பாவை அப்படின்னு நீ சொல்லுவ. அங்கே போய் இருந்துக்கிட்டு மாமியார் அதை பாருங்க இதை பாருங்கன்னா சொல்லத்துக்கு முடியாதையா. கொஞ்சோண்டு யோசிச்சு பாரு, அம்மா சொல்றது உனக்கு சரிதான்னு படும். அம்மா உடம்பளவில் இங்கே நல்லா இருந்தாலும் நீ என் பிள்ளைய அழகாக பார்த்துக்கிற, இல்லை நான் சொல்லலம்மா. ஆனால் மனசளவில் ரொம்ப நொந்து போயிருக்கேன் நான் வந்து, சரியா? நான் இங்கே இருக்கிறது யாருக்கும் இடைஞ்சலாக இருக்கக்கூடாதுங்கிறது காரணத்துக்காக தான் இப்போ நான் வீட்டை விட்டே போகிறேன்னு முடிவு பண்ணியிருக்கேம்மா. அன்னைக்கு நான் இங்கே இருக்கிறது எதுவும் கஷ்டமாக இருக்கோ என்னமோ, இல்லை நான் எந்த தப்புமே பண்ணாத என் கூட பேசாமல் அவங்க இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா. அதனால வேண்டி தான் நான் போகிறேனே தவிர மற்ற எந்த இதுவும் இல்லை. மா நீ எதுக்கு கவலைப்படாத, சரியா? அதுக்கு இல்லடி, எதுக்கும் இல்லை, சரியா? என்னத்த சொல்கிறதோ போ, சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஓ அபிப்பிராயம் இம்புட்டு தூரம் சொல்கிறேன், புரிஞ்சுக்க மாட்டியா? ம் இருந்துட்டு தான் போனேன். நாத்தா மனசை பாருடி. அம்மா எம்புட்டு கஷ்டப்பட்டு சொல்கிறேன் அழுதுகிட்டு. புரியுதுமா, பெத்த புள்ள இப்படி போறாளே, பத்து நாள் தானே ஆகுதுன்னு நீ சொல்றது புரியுது. பிள்ளைக்கு நம்ம வீட்டில் வச்சு ஒரு பேரு கூட வைக்கலையேத்தா. எல்லாம் தெரியுதான், பேர் கூட தான் வைக்கல. நான் போய் இங்கே பார்த்துக்கிறேம்மா, எனக்கு இஷ்டம் இல்லை இங்கே இருக்க, அவ்வளவுதான்.
அஞ்சலா,
மருமோனே வாங்கப்பா, இங்க காப்பி போட்டாரே. கறி குழம்பு வச்சு சோறாக்கி ஆக்கி போட்டு என் பிள்ளைய அனுப்பணும்னு நான் அப்படி கனவு கண்டு வச்சிருந்தேன். இந்த புள்ளைக்கு ஒரு வளவி பாசி கூட எடுக்க முடியலையேப்பா. இந்த புள்ளைக்கு ஒரு அரணா கொலுசு கூட நான் எடுக்கலையேப்பா. அதுக்குள்ள இப்படி அவ போறேன்னு கிளம்பி நிக்கிறாளே, இவளுக்கே இது நியாயமா?
என்ன அத்தை பண்றது? ம் வேற என்ன பண்றது? அவளுக்கு இங்க இருக்க இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டா ஒரே வார்த்தையில. அதுக்கு மேல அவளை நீ இருந்துதான் ஆகணும் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. அவ விருப்பம், நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. நான் அவ கிளம்பணும்னு சொல்லிட்டா தான் நான் வந்தேன். இந்த ஆட்டோ எடுத்துட்டு தான் வந்திருக்கேன். நாங்க கிளம்புறோம்.
நீங்க சொன்னாலும் கேட்க மாட்டீங்களா? ஏப்பா அவங்க அண்ணன் இன்னும் வரலப்பா, அவகிட்ட சொல்லாம போகலாமா? அவன் கோச்சுக்கிற மாட்டானா என்ன இப்படி போரிய வாரியன்னு? அவங்கிட்டே ஒரு வார்த்தை சொல்லணுமில்லப்பா.
புரியுது அத்தை, சொல்லணும் தான். என்ன அத்தை பண்றது? எப்போ மச்சான் வருது நாங்கள் சொல்லிட்டு போறது. நேரப்பட போகணும். சரி அஞ்சலா, எல்லாம் எடுத்தாச்சா? எங்க பையெல்லாம் எடு, நான் கொண்டே வைக்கிறேன்.
எல்லாம் அந்த ரூமுக்குள்ள இருக்குங்க, அப்படியே எடுத்துட்டு வாங்க. ஏம்மா இந்த உங்க அண்ணனே வந்துட்டாம் டி. ஏலே எப்பா ரெங்கராசி.
மச்சான் வர்றதை ஏம்மா என்கிட்ட சொல்லவே இல்லை. நான் பா மீன் கூட நல்ல மீனாக கொண்டுட்டு போனானுவ. ஒரு வார்த்தை போன் போட்டிருந்தீங்கன்னா நான் அந்த மீனெல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பேன். என்ன மச்சான் வாரேன் போறேன்னு கூட ஒரு வார்த்தை சொல்லாமல் அப்படி வெறும் வீட்டில் சாம்பாரையும் புளி குழம்பையும் சாப்பிட்டு போனா நல்லாவா இருக்கு வீட்டுக்கு வந்த மருமையே.
இருக்கட்டும் மச்சான், அதனால என்ன, நம்ம வீட்டில் எப்போ வேணாலும் என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கறலாம். சரி, அஞ்சலியும் பாப்பாவும் கிளம்பிருச்சுங்க ஊருக்கு. ஆட்டோ எடுத்துட்டு வந்தேன், கிளம்புறேன் அப்படியே.
அதான் வீட்டுக்கு வெளியில ஆட்டோ நிற்கிதா? ஐயய்ய எப்போ கிளம்புறிய? இந்தம்மா அஞ்சலா, என்ன மாப்பிள்ளை கிளம்பு கிளம்புன்னு ஒரே டார்ச்சர் அவனிய. மச்சான் என்ன மச்சான் நீங்கள் பேசுறிய? அட அந்த பிள்ளை சொல்லுதுன்னு நீங்கள் ஆட்டோவை தூக்கிட்டு வந்துட்டியாலாக்கும். அஞ்சலா சும்மா இருக்க மாட்டியா? ஏன் புருஷனை விட்டுட்டு இருக்க முடியலையாக்கும்? எனக்கு தெரியும், மூணு வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்திருக்கே புருஷனை பார்க்க ஆசைப்படுவாரு, அடிக்கடி ஓடையாரவா முடியும் அப்படின்னு நீ நினப்பான்னு நினைக்கிறேன் நான். அதெல்லாம் சரிதான், என்ன செய்யறது, நாங்கள் பிள்ளைக்கு இன்னும் ஒன்றும் எடுத்தே போடலை மச்சான். நீங்கள் அதுக்குள்ளே கூட்டி போனால் அது நியாயம் இல்லைல்ல. இருக்கட்டும், ஒரு நாலு அஞ்சு நாள் கழிச்சு கூட கூட்டிகிட்டு போகலாம், இருங்க. இப்போ அர்ஜென்ட் ஒன்றும் இல்லை. எம்மா என்னம்மா நீ தான் பண்ணுற வேலையா? இந்த மண்ணு வெட்டுக்கு ஓடணும்னு அந்த பிள்ளைய ஊருக்கு விரட்டுறியா?
அட போடா, நான் போறதுக்கு அவளை விரட்டுறனா?
இது இம்புட்டு உனக்கு தெரிஞ்சது இம்புட்டுத்தேன்.
ஆமா பின்ன வே வேற எதுக்கு அந்த பிள்ளைய இப்போ ஊருக்கு போன்னு விரட்டுவா போல.
ஏப்பா இங்கே வாரு, நான் எதுக்கு விரட்டலப்பா, அவளுக்கு இங்கே இருக்க பிடிக்கலையா அதனால அவ போறா, அவ்வளவுதான். நான் யாரையும் ஊருக்கு போவையின்லாம் நான் விரட்ட கிடையாது, நீ வேற.
அஞ்சலிக்கு பிடிக்கல இங்க இருக்கிறதுக்கு? ஏமா அஞ்சலை, அம்மா சொல்ற மாதிரி உனக்கு இங்க பொறுக்கு இருக்க பிடிக்கலையா?
அண்ணே
சொல்லுமா.
அது ஒன்றும் இல்லை. இலே இவர் உன் பொண்டாட்டி மூஞ்சி முகரைய காமிச்சிட்டு இருந்தா அவள் எப்படா பேசுவா? நல்லா பேசணும் நாத்தனாகரிட்ட. ஒன்றும் பேசுறதில்ல வைக்கிறதில்ல, கூப்பிட்டா கூட திரும்பி பார்க்கறதில்ல. இந்த பச்சை குழந்தை, இந்த பச்சை மண்ணு என்னடா பண்ணுச்சு அவளை? ஏண்டா தூக்கக்கூடாதா வைக்கக்கூடாதா? இந்த குழந்தை வாழ்வாள்னு கத்துறதுல எப்பமாது தூக்கவே மாட்டாடா, கண்டுக்க கூட மாட்டாடா. எப்படி அவளுக்கு இங்கே இருக்க மனசு வரும்? நீ தான் சொல்லு, எப்படி அவளுக்கு இங்கே இருக்க மனசு வரும்? அதான் நான் என் வீட்டுக்கு போகிறேன்னு அவள் பாட்டு கிளம்பிட்டா. ம், இப்படியெல்லாம் இருந்தால் யார் எந்த மனுஷி தான் அந்த வீட்டில் இருப்பா?
என்னம்மா சொல்ற? அப்படியா? ஏ அமுதா, அமுதா இங்க வா.
மச்சான் வேணாம் மச்சான், ஏன் மச்சான் நீங்க வேற புள்ளைய கூப்பிடுறியா? வேண்டாம்.
அட நீங்க இருங்க, அம்மா சொல்றதெல்லாம் கேட்டாலே எனக்கு எனக்கு அமுதா இங்க வா.
இதுக்கு தான் நான் அண்ணன் வர்றதுக்குள்ளே போகணும் போகணும்னே. மா ஏம்மா என் அண்ணன்ட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்க? பாவம் அவியலுக்குள்ளே இப்போ சண்டை வரப்போகுது பாரேன்.
எத்தனை வருஷம் அவன் கழிச்சு என் தங்கச்சிக்கு குழந்தை பிறந்திருக்கு, கொஞ்சம் கூட அறிவு இல்லாம என் தங்கச்சி எப்படி பாத்துக்கணும் வச்சுக்கணும் கூட தெரியாம அப்படி ஏன் இவ மூஞ்சி முகரைய காட்டுறா? என் தங்கச்சி ஊருக்கு போறது உனக்கு தெரியுமா? பாரு, புள்ளைய தூக்கிட்டு ரெடி ஆகி கிளம்பி நிக்கிது. உனக்கு தெரியுமா அந்த விஷயம், அந்த பிள்ளை ஊருக்கு போறது?
கேட்டுச்சு கேட்டுச்சு, இம்புட்டு நேரம் அவிய பேசிக்கிட்டது அம்புட்டும் என் காதில் கேட்டுச்சு. கடைசியில் என் தலையில பழிய தூக்கி போட்டுட்டு ஊருக்கு கிளம்புறா இவ. எப்படி கதை? ஏன் அஞ்சல, நானா உனக்கு கிடைச்ச என் தலையில பழிய தூக்கிட்டு போக? ஏன் இந்த வீட்டில் உங்கள் அண்ணன் உங்கள் அம்மா இல்லையா? நான் பேசினாதானா? என்கிட்ட பேசினாதானா நீ இந்த வீட்டில் இருக்க முடியும்? ஓ, நீ பிறந்த வீடு உன் வாட்டுக்கு நீ இருக்க வேண்டியது, உங்கள் அம்மா இருக்குல்ல பேசிட்டு வச்சுட்டு. ஏன் நான் பேசுகிறேன் பேசாமல் இருக்கேன், லாஸ்ட்டில் நான் பேசலங்கிறதுக்காக வீட்டை விட்டு போகிறேன்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா? என்ன இது? ஐயோ அண்ணி, நான் அப்படி சொல்ல கிடையாது. நீங்கள் ஒரு மாதிரி இருக்கவும் எனக்கு இங்கே இருக்க இஷ்டம் இல்லை, அதனால நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன். அதனால அதோட என் வீட்டில் எங்கள் மாமியார் வர சொல்லிகிட்டே இருக்காங்க, அதனால வேண்டிதான் நான் கிளம்புறேன். நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்கிறதுக்கு நான் பொறுப்பு இல்லை அண்ணி. அண்ணே வேண்டாம் அண்ணே, இதை இதோட விட்டுருங்க. ஏங்க வாங்க, நம்ம ஆட்டோ எடுக்க சொல்லுங்க, கிளம்புவோம். பார்த்தீங்களா சண்டை வந்துடுச்சு அவிய ரெண்டு பேத்துக்கு பாவம். ஏம்மா ஏம்மா நீ அண்ணன்கிட்ட எதா இருந்தாலும் சொல்லிக்கிட்டு இருக்க? நீ இருடி, அப்புறம் சொன்னாதானே அவளுக்கு தெரியும், அவனுக்கும் தெரியும். இவளுக்கு என் மகன் இங்கே இருக்கிறது இடைஞ்சல். ஏண்டி என் மகன் இருக்க இங்கே இடைஞ்சல் தானே உனக்கு? எப்படி உனக்கு இப்படிலாம் மனசு வருது? எப்படி இப்படிலாம் உனக்கு மனசு வருது? போதுமா அஞ்சலா, இதுதானே எதிர்பார்த்த நீ? நடந்துருச்சா நீ நினச்சது? இதுக்கு தானே எதிர்பார்த்த நடந்துருச்சா? இப்போ உனக்கு சந்தோஷம் தானே?
ஏய் வாயை மூடு, ஏதாவது பேசுன நடக்கிறது வேற சொல்லிட்டேன், காதை பிடிச்சி திருவி தூக்கி போட்டுருவேன்.
எல்லாம் பண்ணுவிய நீங்க, இது மட்டுமா பண்ணுவிய? எல்லாம் பண்ணுவிய. இவ எப்ப எப்பன்னு இருப்பா போல எங்களுக்கு சண்டையை மூட்டி விட. அன்னைக்கு இப்படிதான் என்னமோ ஒரு பிரச்சனை உண்டாச்சு, இன்னைக்கு இப்படிதான் இந்த பிரச்சனை. ஏன்னா இப்படியெல்லாம் இருக்கீங்களோ எனக்கே தெரியல. சே கடவுளே.